வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைநிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். கடந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம வாரத்தோட முடிவில் செம்மையாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் ஒரு பெரும் சரிவை கொடுத்துருக்கு. இது எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 175 காணப்பட்டது. இன்று ஒரு கிராம் 175, 10 கிராம் 1750 ரூபாயாகும். ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபாயாக காணப்படுது. கடந்த இரண்டே நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை கடுமையான சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. 8,000 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இதேவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையிலும் சவரன் விலையிலும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த 2 நாட்களில் 3056 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதன் மூலமாக ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,600ஆவும், கால் பவுனோட விலை 25,200ஆவும், சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,00,800 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது இன்னைக்கு விலை மாற்றம் நம்மளுக்கு வந்து பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் தான் இருக்குது. கடந்த 2 நாட்கள் இது 2800 ரூபாய் அப்படிங்கிற சரிவின் காரணமாக ஒரு கிராம் 11,550ஆம், கால் பவுனோட விலை 23,100ஆவும், சவரன் விலைன்னு பார்க்குறப்போ 92,400 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. 8 கிராம் மேற்கொண்டு அதிகபட்சமாக 93,000, 94,000லேருந்து குறைந்தபட்சமாக 88,000 இல்லை 87,500, 600 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு உறுதுணையாக உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர் கடும் சரிவில் இருக்குது. அதோட தாக்கம் முழுமையாக வரவிருக்கும் வாரத்திலையும் சரிவோட தாக்கம் தெரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. வாரத்தோட முதல் நாள்.